Viralmaran 5 Thiruchendur Thirupugazh இனிய தமிழில். விறல்மாறன் ஐந்து மலர்வாழி சிந்த மிகவானிலிந்து வெயில் காய மிதவாடை வந்து தழல் போல ஒன்ற வினை மாதர் தந்தம் வசை கூற குறவாணர் குன்றில் உறை பேதை கொண்ட கொடிதான துன்ப மயல் தீர குளிர்மாலையின் கண் அணிமாலை தந்து குறை தீர வந்து குறுகாயோ மறிமானுகந்த இறையோன் மகிழ்ந்து வழிபாடு தந்த மதியாளா மலைமாவு சிந்த அலைவேலை அஞ்ச வடிவேலெறிந்த அதிதீரா அறிவால் அறிந்து உன் இருதாளிறைஞ்சு மடியாரிடைஞ்சல் களைவோனே அழகான செம்பொன் மயில் மேலமர்ந்து அலைவாயுகந்த பெருமாளே. அர்த்தம். வீரனாம் மன்மதன் ஐந்து மலர்பாணங்களையும் செலுத்த ஆகாயத்தில் நிலவு அதிகமாக வெயில் போல காய நிதானமான தென்றல் காற்று வந்து தீ போல் வீசி பொருந்த வீண் வம்பு பேசும் பெண்கள் தத்தம் வசைமொழிகளை கூற குறவர்கள் வாழும் குன்றில் இருக்கும் வள்ளி போன்ற பேதை பெண்ணாகிய நான் அடைந்த கொடிய துன்ப விரக மயக்கம் தீர குளிர்ந்த மாலை பொழுதினிலே நீ அணிந்த கடப்ப மாலையை தந்து என் குறையை தீர்க்க வந்து அணுக மாட்டாயா? இளமானை உகந்து ஏந்தும் இறைவன் சிவபிரான் உன் உபதேசம் பெற்று மகிழ்ந்து உனக்கு வழிபாடு செய்ய பெற்ற அறிஞனே, கிரௌஞ்சமலையும் சூரனும் வீழ்ந்து படவும் அலைக்கடல் கொந்தளித்து அஞ்சவும் கூரிய வேலை வீசிய அதிதீரனே, அறிவு கொண்டு உன்னை அறிந்து உனது இரு தாள்களையும் வணங்கும் அடியார்களின் துயரை களைபவனே, அழகிய செம்பொன் மயில் மீது அமர்ந்து திருச்செந்தூரில் மகிழ்ந்தமரும் பெருமாளே. விறல்மாறன் 5 Thiruchendur Thirupugazh அர்த்தம் முற்றிற்று. ஓம் முருகா.